அமாவாசை இந்த நாள் வரும்போது நம் மனசுக்குள் ஒரு வித்தியாசமான உணர்வு தோன்றும். நிலா இல்லாத அந்த இரவு வெறும் இருட்டு மட்டுமல்ல, ஆன்மீக ரீதியாக பல சக்திகள் இயங்கும் இரவு. சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருப்பது போல அமாவாசை நாள் முன்னோர்களை நினைவு கூறும் நாள். அதனால்தான் பலர் அந்த நாளில் தார்ப்பணம், பித்ரு பூஜைகள் செய்து முன்னோர்களின் ஆசிர்வாதத்தை வேண்டுகிறார்கள். ஆனால் அதே சமயம் அமாவாசை இரவு சில தவிர்க்க வேண்டிய செயல்கள் உண்டு. அவற்றை ஒருவர் செய்துவிட்டால் அது வெறும் அவருக்கே அல்ல, முழு குடும்பத்திற்கும் தீங்கு விளைவிக்கும் என்று பெரியவர்கள் எச்சரித்து வந்திருக்கிறார்கள். அதனால்தான் நம் பாட்டி தாத்தா காலத்திலிருந்து இந்த நாளில் சில விஷயங்களை ஒருபோதும் செய்யக்கூடாது என்று சொல்லி வந்தார்கள். இப்போதும் கூட பலர் இவை பழைய நம்பிக்கைகள்தான் என்று நினைத்து புறக்கணித்து விடுகிறார்கள். ஆனால் யாராவது அவற்றை மீறி நடந்தால் நிதானமாக அந்த வீட்டில் சிக்கல்கள் வரத் தொடங்கும், பணம் நின்றுவிடும், சண்டைகள் அதிகரிக்கும், ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் வரும். அமாவாசை இரவு மிகுந்த சக்திகள் கூடியிருக்கும் இரவு. நல்ல சக்திகளோடு சேர்ந்து தீய சக்திகளும் இயங்கும் காலம். அப்படிப்பட்ட சூழலில் சில தவறான செயல்கள் செய்தால் அந்த தீய சக்திகள் நம்மை எளிதாக தாக்கிவிடும். ஆகவே இன்றைய கதையில் நாம் பார்க்க போகிறோம், அமாவாசை இரவில் தவிர்க்க வேண்டிய மூன்று முக்கியமான செயல்கள் என்ன, அவற்றை செய்தால் ஏன் குடும்பத்திற்கு தீங்கு வரும், அதற்கு பின்னால் இருக்கும் ஆன்மீக காரணங்கள் என்ன. முதலில் பார்க்க வேண்டிய ஒன்று, அமாவாசை இரவில் பால் கொதிக்க வைக்கக்கூடாது. நம்மில் பலர் பால் வந்தவுடன் இரவு நேரத்திலும் அதை கொதிக்க வைத்து வைப்பது வழக்கம். ஆனால் அமாவாசை இரவில் பாலை கொதிக்க வைப்பது நல்லதல்ல. ஏன் தெரியுமா? பால் என்பது சுத்தத்தின் சின்னம் என்று கருதப்படுகிறது. அது தாய்மை, பரிவு, வளர்ச்சி ஆகியவற்றை குறிக்கிறது. அமாவாசை இரவில் பாலை கொதிக்க வைப்பது அந்த சுத்த சக்தியை உடைத்து தீய சக்திகள் அந்த வீட்டுக்குள் புகும் வாயிலை திறக்கும் என்று சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டுள்ளது. பல குடும்பங்களில் அமாவாசை நாளில் பாலை கொதிக்க வைத்தால் அடுத்த நாளே சின்ன சின்ன சண்டைகள், ஆரோக்கிய கோளாறுகள், தேவையில்லாத செலவுகள் நடக்கும் என்று பழமொழியாக சொல்லப்படும். இரண்டாவது தவிர்க்க வேண்டியது, அமாவாசை இரவில் கூர்மையான பொருட்களை பயன்படுத்தக்கூடாது. கத்தி, கத்தரிக்கோல், கூர்மையான உபகரணங்கள் இவை எல்லாவற்றையும் அன்றைய இரவில் தவிர்க்க வேண்டும் என்று கூறப்பட்டிருக்கிறது. ஏனெனில் அவை வெட்டு சக்தி என்று கருதப்படுகின்றன. அந்த சக்தி அமாவாசை இரவின் நெகட்டிவ் அலைகளோடு சேர்ந்து விட்டால் அது குடும்ப உறவை வெட்டும், அமைதியை கலைக்கும் என்று நம்பப்படுகிறது. மூன்றாவது தவிர்க்க வேண்டியது, அமாவாசை இரவில் உணவு சமைக்கக்கூடாது. பலர் அந்த நாளில் முன்பே சமைத்து வைக்கிறார்கள். ஏனெனில் இரவு நேரத்தில் சமைப்பது அந்த வீட்டுக்குள் தீய சக்திகளை வரவழைக்கும் என்று சொல்லப்படுகிறது. பழைய காலங்களில் கூட அமாவாசை இரவில் அதிக சமைப்பு வேண்டாம் என்று பாட்டிகள் எச்சரித்து வந்தார்கள். இந்த மூன்று விஷயங்களும், பால் கொதிக்க வைப்பது, கூர்மையான பொருட்களை பயன்படுத்துவது, உணவு சமைப்பது, இவை அமாவாசை இரவில் தவிர்க்க வேண்டிய செயல்கள். இப்போது இந்த விஷயங்களின் பின்னால் இருக்கும் ஆன்மீக காரணங்களை பார்ப்போம். பால் கொதிக்க வைக்கக்கூடாதது ஏன் என்று அது சுத்தத்தின் சின்னம் என்பதால் தான் என்று முன்னமே சொன்னோம். ஆனால் மேலும் ஒரு ரகசியம் இருக்கிறது. அமாவாசை இரவில் சந்திரன் முழுமையாக மறைந்து விடுகிறான். நிலவின் ஆற்றல் பூமியில் மிக குறைவாக இருக்கும். அப்போது பால் கொதிக்க வைப்பது அந்த நாளின் நெகட்டிவ் அலைகளை ஈர்த்து குடும்பத்தில் சிக்கல்கள் வர செய்யும் என்று சாஸ்திரங்கள் விளக்குகின்றன.
அதனால்தான் அந்த நாளில் பாலை சூரியன் மறையும் முன்னரே கொதிக்க வைக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. அதேபோல கூர்மையான பொருட்களை பயன்படுத்தக்கூடாததற்கு காரணம் அது ஆத்ம சக்தியை வெட்டிவிடும் என்ற நம்பிக்கையே. அந்த இரவு பல தீய சக்திகள் இயங்கும் என்பதால் வெட்டும் கருவிகளின் சக்தி அவற்றை ஈர்க்கும். அதனால்தான் அந்த நாளில் கத்தரிக்கோல், கத்தி போன்றவற்றை எடுக்கக்கூடாது என்று சொல்லப்பட்டுள்ளது. உணவு சமைக்கக்கூடாததற்கு இன்னொரு ஆழமான விளக்கம் உள்ளது. அமாவாசை இரவில் தீய சக்திகள் எளிதாக உணவின் வழியாக புகும் என்று நம்பப்படுகிறது. அன்றைய தினம் இரவு உணவு சமைத்தால் அந்த சக்திகள் உணவில் கலந்து அதை உண்ணும் குடும்பத்தினருக்கு நோய், சண்டை, கவலை ஆகியவை அதிகரிக்கும் என்று சொல்லப்படுகிறது. இவற்றையெல்லாம் கேட்டால் இவை பழைய நம்பிக்கைகள்தான் என்று சிலர் நினைக்கலாம். ஆனால் கவனித்து பார்த்தால் இவற்றுக்கு பின்னால் மிக ஆழமான ஆன்மீக ரகசியங்கள் மறைந்திருக்கிறது என்பதை உணர முடியும். இப்போது நாம் ஒரு கேள்வியை கேட்டாக வேண்டும். அமாவாசை இரவு இத்தனை ஆபத்தானது என்றாம் அந்த நாளில் என்ன செய்ய வேண்டும் என்று. உண்மையில் அந்த இரவு முழுக்க ஆபத்தானதல்ல. சரியான முறையில் நடந்தால் அது ஒரு ஆசியான நாளாகும். அமாவாசை நாளில் அதிகம் செய்ய வேண்டியது தீபமேற்றுவது. வீட்டில் தீபமேற்றி தெய்வநாமத்தை உச்சரித்தால் அந்த இரவில் இயங்கும் தீய சக்திகள் விலகிவிடும். அதோடு முன்னோர்களை நினைத்து தார்ப்பணம் செய்வதும் மிக சிறந்தது. அது அவர்களின் ஆசிர்வாதத்தை வீட்டுக்கு தரும். மேலும் அந்த நாளில் அன்னதானம் செய்தால் அது பத்து மடங்கு பலன் தரும் என்று கூறப்படுகிறது. ஏழை படைத்தவர்களுக்கு உணவு கொடுத்தால் அந்த புண்ணியம் குடும்பத்தை பல தலைமுறைகளுக்கும் காக்கும். எனவே அமாவாசை இரவில் தவிர்க்க வேண்டியது பால் கொதிக்க வைப்பது, கூர்மையான பொருட்களை பயன்படுத்துவது, உணவு சமைப்பது. செய்ய வேண்டியது தீபமேற்றுவது, முன்னோர்களை நினைவு கூறுவது, தானம் செய்வது. இப்படி நாம் கவனமாக நடந்து கொண்டால் அமாவாசை இரவு தீங்கான நாளாக இல்லாமல் வளம், அமைதி, ஆரோக்கியம் தரும் நாளாக மாறிவிடும். ஒரு வீடு தினசரி ஒளியால் நிரம்ப வேண்டுமென்றால் அமாவாசை நாளில் தவறாமல் தீபமேற்றுங்கள் என்று நம் முன்னோர்கள் சொல்லியதற்கு இதுதான் காரணம்.